2026 தேர்தலை தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் ஆர்வத்தோடு எதிர்பார்த்து இருக்கும் நிலையில், தற்போது தேர்தல் நடந்தால் கள அரசியல் நிலவரம் எப்படி இருக்கும் என்பது குறித்து ஒரு தனியார் நிறுவனம் கருத்து கணிப்பு வெளியிட்டுள்ளது. அதில் குறிப்பிட தகுந்த வகையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மக்கள் ஆதரவை பெற்றுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வருகிறது தமிழக வெற்றிக் கழகம். தற்போது தனது கடைசி படத்தில் நடித்து முடித்து இருக்கும் விஜய் தமிழ்நாடு முழுவதும் அரசியல் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். முதலில் மண்டல வாரியாக பூத் கமிட்டி ஏஜென்ட் நிகழ்ச்சிகளை நடத்தி முடித்துவிட்டு, அதற்கு பிறகு தொகுதி வாரியாக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். தற்போதைய சூழலில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சி ஆகிய நான்கு முனை போட்டி நிலவுகிறது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள தொகுதி வாரியாக நடத்தப்பட்ட கருத்துக் கணிப்பில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் அரசியல் செயல்பாடு குறித்து மக்களிடம் பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டது. அதில் அரசியல்வாதியாக நடிகர் விஜயின் செயல்பாடு மோசம் என 20% பேரும், சூப்பர் என 26% பேரும், பரவாயில்லை என 54% பேரும் கூறியிருக்கின்றனர். பரவாயில்லை என்ற கருத்தை அதிமுக, பாஜக, திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்களும் தெரிவித்து இருக்கின்றனர். மேலும் சூப்பர் என்ற கருத்தை அனைத்து கட்சிகளையும் சேர்ந்தவர்களும் தெரிவித்து இருப்பது குறிப்பிடத்தக்கது.